இன்றைக்கி என்ன drawing பார்க்க போகிறேன்னா, கலர் மார்க்கர்ஸை வச்சு அசைன்மெண்ட்டோட first page design வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம Black colour stick pen வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது சின்ன சின்னதாக ரோசஸ் இருக்க மாதிரியும் குட்டியாக ஃப்ளவர் இருக்க மாதிரி வரைஞ்சி அது இலைகள் இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அவுட்லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலர் மார்க்கரை வச்சு கலரிங் கொடுக்கும்போது அது அழகாக இருக்கும். இப்போது ரோஸ்க்கு வந்து கலர் கொடுக்க வந்து ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் லைட் பிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாக பேக்ரவுண்டாக நான் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கும் மேலே டார்க் பிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக ஃபுல்லாக கலர் பண்ணாமல் அதோட அவுட்லைன்ஸில் மட்டும் டார்க் கலர் வர மாதிரி கலர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது இதே மெத்தடில் நம்ம ரெண்டு ஃப்ளவருக்கும் கலரிங் வந்து பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போது எல்லோ கலரை யூஸ் பண்ணி அந்த சின்ன பூக்களோட சென்டரில் வந்து நம்ம கலரிங் வந்து பண்ணி முடிச்சுட்டு ரெட் கலரை யூஸ் பண்ணி சுற்றியும் இதழ்கள் வர மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லா ஃப்ளவருக்கும் ஒரே கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெட் கலர்னால் ரெட் கலர் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃப்ளவரும் ஒவ்வொரு கலரில் அந்த மாதிரி கூட நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது ரெட் கலரை வந்து ஃபுல்லாக நம்ம கொடுத்து முடிச்சுக்கலாம். இப்போது க்ரீன் கலரை யூஸ் பண்ணி அதனோட இலைகளுக்கெல்லாம் கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் சிங்கிள் க்ரீன் மட்டும் யூஸ் பண்ணாமல் லைட் க்ரீன் டார்க் க்ரீன் வர மாதிரி எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். உங்ககிட்ட ஒரே ஒரு க்ரீன் தான் இருக்குது, ரெண்டு க்ரீன் இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட மெர்ஜ் பண்ணி நம்ம கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது இந்த சைடு அதோட ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஒரே ஒரு ஃப்ளவர் இருக்க மாதிரி வரைஞ்சிருக்கேன். அதுக்கு வந்து எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைட் எல்லோ வந்து பேக்ரவுண்டாக நான் கொடுத்து முடிச்சுட்டு டார்க் எல்லோ வந்து அவுட்லைன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கேன். இப்போது பிளாக் ஸ்டிக் பெனை வச்சு அந்த பூக்களை லைட்டாக லைன்ஸ் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது இதே மாதிரி குட்டி குட்டி லைன்ஸ் வர மாதிரி மீதமுள்ள பூக்களுக்கும் நம்ம லைன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இப்போது அதே மாதிரி பெண்ணை யூஸ் பண்ணி அந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைகளுக்கும் சென்டரில் நம்ம லைன்ஸ் வர மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். குட்டி குட்டி லைன்ஸாக கொடுத்துருக்கலாம். இல்லை நீங்கள் ஃபுல்லாக ஜாயின் பண்ணி நம்ம இலைகள் மாதிரியும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர இலைகளுக்கு வந்து ஃபுல்லாக லைன்ஸ் மாதிரி இழுக்காமல் லைட்டாக லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டு சின்ன சின்ன டாட்ஸ் இருக்க மாதிரி நான் லைன் மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த எல்லோ ஃப்ளவருக்கு பக்கத்தில் இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் அந்த லைன்ஸ் வர மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போது பிங்க் கலரை யூஸ் பண்ணி லைட்டாக கேப் கேப்பாக விட்டு நான் லைன்ஸ் மாதிரி இழுத்துருக்கேன். அது கூட பிளாக் லைன் வச்சு லைன் கொடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியான ஒரு first page design வந்து கிடச்சிருக்கும். இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இல்லை இதே மாதிரி assignment design வேணும்னாலும் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணும்போது தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும்.